Welcome to Prabu Maths. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2க்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த ரிசல்ட் ரிலீஸ் ஆன அன்னைக்கே ரிலீஸ் பண்ண ப்ரெஸ் நோட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கான பாஸ் சர்டிஃபிகேட், அதாவது குவாலிஃபைடு சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் 2ஆம் தேதி பிப்ரவரி 2ஆம் தேதியிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி மார்னிங்லேருந்து நிறைய பேர் வந்து அதற்கான லிங்க் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை சார், எப்படி சார் நாங்கள் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா அதுக்கான லிங்க்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுங்கள், டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட் போங்க. அதில் இதுதான் அதோட அஃபிஷியல் வெப்சைட்டை. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஸ்க்ரோலிங்கில் பாருங்கள், உங்களுக்கு நியூ ஆப்ஷனில் கீழே காமிக்குது பாருங்கள், டவுன்லோட் TN TET 2025 சர்டிஃபிகேட்னே காமிக்குது பாருங்கள். அதை நீங்கள் எஸ் கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த பேஜ் பாருங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் அதில் டவுன்லோட் TN TET எக்ஸாமோட சர்டிஃபிகேட்டுங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதே மாதிரி ஆர் ரோல் நம்பர். நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரு பண்ண வேண்டியது உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஆர் உங்களோட ரோல் நம்பர். சரிங்களா? அதை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். கீழே உங்களோட டேட் ஆஃப் பர்த், சரிங்களா? என்ன ஃபார்மேட்டில் என்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிறது டேட்டு, மந்த்து, இயரு. சரிங்களா? இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே இந்த கேப்ஷா கோடு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கேப்ஷா கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்க இந்த சைன்இன் ஆப்ஷனை நீங்கள் எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது ஸோ ஒரு கேண்டிடேட்டோட பாஸ் சர்டிஃபிகேட் தான் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் வரும். அதில் கரண்ட் ஸ்டேட்டஸ் பாருங்கள், 1 கொடுத்து TET 2025னு இருக்கும். டோட்டல் ஸ்கோர், அவங்க வாங்கின டோட்டல் ஸ்கோர் அதில் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமோட செஷன் இருக்கும். TET 2025 paper type mathematics and science, அதே மாதிரி தமிழ், இங்கிலீஷ். ஸோ இதெல்லாம் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரிசல்ட் வந்து குவாலிஃபைடா இல்லையா அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் ஆக்ஷன்னு சொல்லி அதில் ஒரு டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் கீழே கொடுத்துருக்க டேர்ம்ஸையும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களோட அப்ளிகேஷன் ஐடி இருக்கும், ரோல் நம்பர் இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெண்டர் இருக்கும், உங்களுக்கான father name, mother name, community, email, mobile number. So இது எல்லா டீட்டெயிலும் அதில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த டவுன்லோடுங்கிற ஆப்ஷனை எஸ் கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கான பாஸ் சர்டிஃபிகேட் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி உங்களுக்கான பாஸ் சர்டிஃபிகேட்லேயும் எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை ஒரு கலர் பிரிண்ட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாஸ் சர்டிஃபிகேட்டை மறக்காமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணி PDF ஃபைலாகவும் வச்சுக்கோங்க. அதை உங்களுக்கு மெயில் ஃபார்மேட்லேயும் சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த இடத்துல வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.